Thaiveedu, April 2025. தலைப்பு: மலேசிய பெண்பாற் கவிஞர்கள் பகுதி 2. எழுதியவர் கோட்டி திருமுருகானந்தம். வாசிப்பவர் ஜேமா. இனப்பற்று. சீனர், ஆங்கிலேயர், தமிழர், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், ஆஸ்திரேலியர், ஐரோப்பியர் என பல இன மக்கள் உலகில் வாழ்கின்றனர். இவர்கள் அனைவருக்கும் ஒரே பழக்க வழக்கம் இருக்கும் என சொல்ல முடியாது. அவரவர் குணநலன்கள் வேறுபடும். இவர்களில் தமிழினத்திற்கென்று பல பண்புகள் காலந்தோறும் போற்றப்பட்டு வருகிறது. விருந்தோம்பலில் தமிழினம் தரணி புகழும் வண்ணம் இருந்து வருகிறது. தன்னை நாடி வந்தவர்கள் வீட்டின் தலைவாசல் சென்று அன்புடன் வரவேற்கும் பண்பை இன்று வரை பின்பற்றி வருகின்றனர். இரவாமைக்குரிய அமிழ்தமாக இருந்தாலும் தனித்து உண்ணாது வந்தவர்களுக்கும் கொடுத்து பகிர்ந்து உண்ணும் குணத்தை தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்து வருகின்றனர். காலை முதல் மாலை வரை கடுமையாக உழைத்து தன்னையும் தன் குடும்பத்தையும் காக்கும் பொறுப்புள்ள இனமாக தமிழினம் இருக்கிறது என தமிழரின் சிறப்புகளையும் கவிஞர்கள் பாடியுள்ளதை பார்க்க முடிகிறது. இன்றைய நிலையில் இப்படி தமிழர்கள் அனைவரும் இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறியே. இதற்கு எதிரான கருத்துக்களையும் கவிஞர்கள் பாடியிருப்பதால் தமிழினம் முரண்பட்ட வாழ்வை வாழத் தொடங்கிவிட்டமை தெரிகிறது. வந்தோர் தம்மை வணக்கம் கூறி வாசல் சென்றே வரவேற்று செந்தேன் மலராய்ச் சிரித்த முகத்தால் செழுமை கொண்டே சிறப்பாகத் தந்த உணவை தான்பின் உண்ணும் தன்மை கொண்டோன் தமிழன் காண். தந்தை தாயை தமிழை காத்து தடத்தை பதித்தோன் தமிழன் காண். அமிழ்தம் என்றும் அறிந்தும் கூட அளித்தே மகிழ்வான் யாவர்க்கும். இமியும் பிறரை ஏய்க்க மாட்டான், இன்னல் தன்னில் இடமாட்டான். திமிரு பேசித் திரிய மாட்டான், தேடிச் செல்வம் சேர்ப்பான் காண். தமிழன் மண்ணில் தரத்தில் உயர்ந்தோன் தங்கம் கூட தாழும் காண். வியர்வை சிந்தி வேலை செய்வான், விளைத்து பொருளை விருந்தோம்பி அயற்சி இன்றி ஆக்கம் காண்பான், அன்பு செய்தே அருள் செய்வான். தயங்கி என்றும் தள்ளிப் போகான், தான் முன் வந்த தருகின்ற உயர்ந்த குணத்தால் உண்மை பண்பால் உலகை ஆண்டே உயர்வுற்றான். உசாராணி சாமிநாதன், மலையக தொகை, பக்கம் 72 என கவிஞர் தமிழர்களின் உயர்ந்த பண்பை பாடியுள்ளார். இன்றைய நிலையில் தமிழர்கள் அனைவரும் இப்படி இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறியே. இதற்கு எதிரான கருத்துக்களையும் கவிஞர்கள் பாடியிருப்பதால் தமிழினம் முரண்பட்ட வாழ்வை வாழத் தொடங்கிவிட்டமை தெரிகிறது.
ஊருக்கு உபதேசம் செய்யும் மக்களை கொண்ட சமுதாயம் முன்னேற வாய்ப்பில்லை. இவர்களை அடையாளம் கண்டு சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும். இல்லையேல் துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். இவர்கள் சுயநல போக்குடன் எதையும் செய்வார்கள். இதனால் சமுதாய பயன் அதிகமின்றி அவர்கள் மட்டும் பயனடைவர். சமுதாயத்தில் தாம் மட்டும் புகழ் பெற வேண்டும் என கருதி எச்செயலையும் செய்வார்கள். சங்கங்களை தொடங்கி அதன் தலைவராக பிறரை அமர வைக்காமல் தாமே தலைவராக இருக்க விரும்புவார்கள். இவர்கள் தமிழ் மொழி வாழ வேண்டும் என கூக்குரலிடுவார்கள். ஆனால் தமிழ் பணியாற்ற முன்வர மாட்டார்கள். இதனால் மொழி பற்றும் இனப்பற்றும் கொண்ட சமுதாயம் தேவை என தெரிகிறது. தமிழெங்கள் உயிரென்று எங்கும் முழக்கமிடுகிறார்கள். தமிழ் வளர்ச்சிக்கு நிதி கேட்டால் இல்லை என விரட்டுகிறார்கள். இந்நாட்டில் தமிழ் மொழி நிலைத்திருக்க தமிழ் பணியாற்ற வா என அழைத்தால் அஞ்சி ஓடுகிறார்கள். உலகில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டிய தமிழர்கள் காலச்சூழலால் தலைகுனிந்து வாழ்கிறார்கள். அறிஞர்கள் உரை கேட்டு வாழ வேண்டும் என்றால் ஓடி ஒளிகிறார்கள். ஏன் இப்படி செய்கிறார்கள் என தெரியவில்லை. உழைத்த பணத்தை கொண்டு குடும்பத்தை காக்க வேண்டும், பிள்ளைகளின் எதிர்கால வாழ்விற்கு சேமிக்க வேண்டும். இதை கண்ணுற்ற கவிஞர்கள் தம் சமுதாயம் உயர்வடைய வேண்டும், தம் சமுதாயத்தை பற்றி இழிவாக பேசக்கூடாது என பாடியுள்ளனர். திருக்குறள் அழகாய் பேசி தினமொரு அறத்தை கூறி அருந்தமிழ் பணியை ஏற்றே அழகிய கவிதை பாடி பெரும்பணி புரிந்தோர் இங்கு பெயர்க்கென புரிவோர் சேவை அருகினில் செல்லில் ஐயோ அகமெல்லாம் அழுக்கு மூட்டை. சுடுமொழி சொல்லில் ஏற்றி சுடர்மொழி மாதர் தூற்றி சுடுவிழி கொண்டு நோக்கி சொல்லினால் இதயம் தாக்கி சிடுமுகம் காட்டி நின்று சிந்தையும் வெறுக்கச் செய்வார் வெடுக்கென உரைக்கும் நாவால் வெந்திடும் வெதும்பி நெஞ்சம். நடையதும் ஒரு நாள் வீழும் நாடியும் அடங்கும் தானாய் விடைபெறும் அகவை வந்து வீதியில் செல்லும் வேளை. கடையனாய் ஊருங் கண்டு கரித்துணை கொட்டி தீர்க்கும் இடையினில் செய்த குற்றம் இறப்பினும் விடாதே உன்னை. சரசு உலகன் மலையக தொகை பக்கம் 97 என ஊருக்கு உத்தமர்களாய் வேடமிட்டு நடமாடும் மனிதர்களை கவிஞர் பாடியுள்ளார். இவர்கள் தமிழுக்கும் தமிழருக்கும் உதவி செய்ய முன்வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, யாருக்கும் துன்பம் தராமல் அமைதியாக இருந்தாலே போதும். மலேசிய மக்கள் தொகை 260 லட்சமாக உள்ளது. இதில் மலாய்க்காரர், தமிழர், சீனர் என மூவினத்தவர் அடங்குவர். மலேசிய தமிழர்களில் தலைமுறை தலைமுறைகளாக வாழும் தமிழர் இலங்கை தமிழர் பணிவர்த்தகம் காரணமாக குடியேறிய தமிழர் என பலவகை தமிழர் அடங்குவர். சீனர்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருந்தாலும் வணிகத்தில் செல்வாக்கோடு இருக்கிறார்கள். மலேசிய தமிழர்களுள் இந்துக்கள், இஸ்லாமியர், கிறிஸ்தவர் ஆகியோர் இரங்கத்தக்க நிலையில் வாழ்கின்றனர். கடந்த 200 ஆண்டுகளாக இவர்கள் வாழ்க்கை வளமாகவில்லை. தமிழர்கள் தாழ்ந்தவர்களாகவும் இவர்களை வேலை வாங்குபவர்கள் உயர்ந்தவர்களாகவும் இருக்கின்றனர். மலேசிய தமிழர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க வேண்டும். கல்வி மூலம்தான் ஒரு சமுதாயம் முன்னேற்றமடைய முடியும் என்பது வரலாறு கண்ட உண்மையாகும். இதை அறிந்த பிறகும் கல்லாமல் இருக்கும் செயல் அறிவுடைமை ஆகாது. மலேசிய தமிழர்கள் சமூக அளவில் ஒன்றுபடாமல் பிரிந்து கிடக்கின்றனர். அரசியல் விழிப்புணர்ச்சி பெறவில்லை. அண்மை காலமாக சாதி உணர்ச்சிக்கும் ஆளாகி பிரிந்து வாழ்கின்றனர். இந்து கோவில்களை கட்டியும் குடமுழுக்கு தேர் திருவிழா நடத்தியும் மது குடிக்கும் பெரும் பொருளை செலவழிக்கின்றார்கள். திரைப்பட பண்பாட்டையும் பிரிந்து கிடக்கும் தன்மையையும் மலேசிய தமிழர்களும் பின்பற்றுகின்றனர். மலேசிய அரசியலில் தமிழர்கள் போதிய செல்வாக்கு பெற முடியாமல் இருப்பதற்கு ஒற்றுமையின்மை, பொருளாதார செழுமையின்மை, ஒழுக்கச் சிதைவு போன்றன காரணங்கள் ஆகின்றன. இவற்றையெல்லாம் மறந்து ஒற்றுமை உணர்வுடன் விழித்தெழ வேண்டுமென கவிஞர்கள் விரும்புகின்றனர். தமிழா, உனது கரங்கள் ஆக்கத்தின் ஒளிகள், அவை அழிக்கும் ஆயுதங்கள் அல்ல. புரிந்து கொள், செயல்படு. ஒரு பறவை உன் தலைக்கு மேல் பறப்பதை உன்னால் தடுக்க முடியாது. ஆனால் அது உன் தலைக்கு மேல் கூடு கட்டுவதை கண்டிப்பாக தடுக்க முடியும். தமிழா, கல்வி மட்டுமே நமது அளப்பரிய சாதனம். அதை பயன்படுத்தி முன்னேறு. இந்த சமுதாயத்தை முன்னேற்று. தமிழா, இருட்டு தூக்கத்தில் குருட்டுக்கனா கண்டது போதும். விழித்தெழு, நாளைய விடியல்கள் இனி உனக்காக. கௌரி ஆறுமுகம், முகவரி தேடும் முகில்கள், பக்கம் 114. இருட்டில் முடங்கி கிடக்கும் தமிழர்களை விழித்தெழுந்து எதிர்காலத்தில் வளமாக வாழ வேண்டும் என கவிஞர் விரும்புகிறார். பிற நாடுகளை பார்த்த பின்பும் தம் நாட்டிலேயே பிற இனத்தார் வளர்வதை பார்த்த பின்னும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்றால் யாராலும் ஏதும் செய்ய முடியாது. 1957ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மலாயா சுதந்திரம் அடைந்தது. 1963ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் திகதி மலாயா என்பது மலேசியா என்று மாறியது. அதுவரை தீபகற்ப மலேசியா எனும் நிலப்பகுதி மலாயா என்றே அழைக்கப்பட்டது. வரலாற்று ஆவணங்களில் மலாயா என்ற சொல்லாட்சியே காணப்படுகிறது. மலாக்காவை கண்டுபிடித்த பரமேஸ்வரா காலத்தில் தீபகற்ப மலாயாவை மலாயா என்றே அழைத்தனர். ராஜராஜ சோழன் காலத்திலும் ராஜவர்மன் காலத்திலும் மலாயா தீபகற்பம் மலாயா என்றுதான் அழைக்கப்பட்டது. மலேசியா சுதந்திரமடைந்த பின்பும் மலாய்க்காரர், சீனர், தமிழர் என மூவின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர்.
மலாயா மண்ணின் மைந்தர்களான மலாய்க்காரர்களுக்கு அனைத்து சலுகைகளும் காலந்தோறும் வழங்கப்படுகிறது. சீனர்கள் பொருளாதாரத்தில் வளமுள்ள சமூகமாக இருப்பதால் அரசோடு ஒத்துழைத்து அனைத்து வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்கிறார்கள். மலேசிய தமிழினம் எதிலும் சிறக்காமல் இன்னும் தாழ்வு நிலையிலே இருப்பதாக தெரிகிறது. மலேசிய தோட்டப்புறங்களில் தமிழர்கள் வேதனைகளை அனுபவித்து வறுமையில் வாடுகின்றனர். இவர்கள் உய்யும் நாளே மலேசிய தமிழினம் உய்யும் நாளாக அமையும். சுதந்திரம் வந்தம்மை சுகப்படுத்தியதாமே அப்படித்தான் அவர்கள் அறிவிக்கிறார்கள். எங்கள் சமூகம் இன்னமும் கொசுக்களுக்கும் அட்டைகளுக்கும் இரத்த தானம் தந்து நைந்து கொண்டிருக்கையில் சுதந்திரம் வந்தமை சுகப்படுத்தியதாய் அப்படித்தான் அவர்கள் அறிவிக்கிறார்கள். குடிக்க தூய நீரின்றி படிக்க மின்சார ஒளியின்றி இன்னமும் தோட்டக்காடுகளில் எங்கள் சமுதாயம் கித்தா மரங்களுக்கே உரமாகி கிடக்கையில் சுதந்திரம் வந்தம்மை சுகப்படுத்தியதாமே அப்படித்தான் அவர்கள் அறிவிக்கிறார்கள். பட்டணத்து சந்து பொந்துகளில் ஓட்டை குடிசைகளில் ஒளிந்து கொண்டு காடேகும் நாள் வரையும் வீடொன்றை காணாமல் எங்கள் சமூகம் மங்கிக் கொண்டிருக்கையில் சுதந்திரம் வந்தம்மை சுகப்படுத்தியதாமே அப்படித்தான் அவர்கள் அறிவிக்கிறார்கள். க. ஜெயா, கூவத் துடிக்கும் குயில்கள், பக்கம் 39 தொடக்கம் 4 என மலேசிய தமிழர் வாழ்வியலை பாடியுள்ளார். மலேசிய சுதந்திரம் அடைந்துவிட்டது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் மலேசியாவில் வாழும் தமிழினம் விடுதலை அடைந்ததா என்பது இன்னும் தெரியவில்லை. ராமன் இருக்குமிடம் அயோத்தி என்று வாழ்ந்த பரம்பரையில் தோன்றிய போதும் புதிய இனத்தின் புது வாரிசுகளாக இருக்கிறோம். எங்கள் முன்னோர் கடந்த 200 ஆண்டுகளுக்கு முன் இங்கு வாழ்வாதாரம் தேடி வந்தனர். உணவு, உடை, உறையுள் என்ற எல்லைக்குள் அவர்கள் வாழ்க்கை அடைந்து கிடந்தது. இதிலிருந்து இன்றைய மலேசிய தமிழினம் மாற்றம் கண்டுள்ளது என்பது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. மாற்றம் இருந்தால் இவர்களும் மற்ற இனங்களைப் போல சமமாக வாழலாமே. இன்னும் ஏன் தோட்டப்புறங்களில் முன்னோர்களைப் போல வாழ வேண்டும்? அங்கிருந்து புறப்பட்டு கல்வி கேள்விகளில் சிறந்து மற்றவர்களைப் போல வாழலாமே. நிலைமை அப்படி இருப்பதாக தெரியவில்லை. மலேசிய தமிழர் எத்தகைய மாற்றங்களை காண வேண்டும் என கவிஞர்கள் விரும்புகின்றனர். அதனை கவிதையில் சாத்தியப்படுத்தி உள்ளனர். ராமன் இருக்குமிடமே அயோத்தி என்று எங்கள் சீதா பாட்டிகள் ராமசாமி தாத்தாக்களுடன் கப்பலேறி தோற்றுவித்த புது இனத்தின் புதிய வாரிசுகள் நாங்கள். உழைப்பு, உணவு, உறக்கம் என்ற முக்கோணத்தில் முடிந்து போனது எங்கள் முன்னோர்களின் வாழ்க்கை. ஆனால் நாங்கள் மாற்றியுள்ளோம். கருக்களிலே நெற்றியில் சுடர் விளக்குடன் சூரியனையே எழுப்பிவிட்டு கங்காணிக்கும் கருநாகத்துக்கும் பயந்து ஓடி ஓடி மரஞ்சீவி முதுகு முறிய பால்வாளி சுமந்த எங்கள் தினக்கூலி அம்மாக்களில் இருந்து மாறியுள்ளோம்.
வே. ராஜேஸ்வரி, புதுநோக்கில் புது கவிதைகள், பக்கம் 134 தொடக்கம் 136. என கவிஞர் மலேசிய தமிழர்களை பற்றி நன்றாக பாடியுள்ளார். கடந்த 200 ஆண்டுகளாக இங்கு வாழும் தமிழினம் மாற்றம் கண்டுள்ளது. ஆனால் அந்த மாற்றம் எந்த அளவு என்பதில் வித்தியாசம் உள்ளது. இவர்கள் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் அதிகமுள்ளது என்பதை எண்ணி பயணிக்க வேண்டும். கல்வி. மாணவ பருவம் மீண்டும் கிடைக்காத பருவமாகும். எனவே மாணவர்கள் இதனை பொன்போற் போற்றி பயன்படுத்த வேண்டும். இப்பருவத்தையும் வாய்ப்பையும் மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவ பருவத்தில் கற்று வேண்டிய திறன்களை பெற வேண்டும். கற்க வேண்டியவை பாடநூல்களோடு முடிந்துவிட்டன என எண்ணக்கூடாது. ஏட்டுப்படிப்பு தகவல்களை கொடுத்து அறிவொளியை வீசும். அவற்றை வாழ்க்கையோடு இணைத்து பயன்பெறும் திறமை பெற வேண்டும். வாழ்க்கைக்கு ஊக்கம், உறுதி, உழைப்பு, தன்னம்பிக்கை அவசியம். இவற்றையெல்லாம் இடைவிடாத பயிற்சியாற் பெறலாம். கல்வி மூலம் சமூகம், பொருளாதாரம், அரசியல் ஆகியவற்றை படித்து தெளிவு பெறலாம். ஆகவே எதற்கும் அடிப்படையாக விளங்குவது கல்வியாகும். கல்வியின் நோக்கம் மக்கட் பண்பை பெறுவதாகும். மக்கள் துன்பத்தை தன் துன்பமாக எவன் கருதுகிறானோ அவனே கற்றவனாவான். மற்றவர்கள் எவ்வளவு அறிந்திருந்தாலும், எத்துணை பட்டங்கள் பெற்றிருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் மக்கள் நிலையை அடையாதவர்களாக கருதப்படுவார்கள். ஆகவே நம் நாட்டு மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க வேண்டும் என கவிஞர்கள் விரும்புகின்றனர். கல்வியிலே உயர்வதொன்றே குறியாய் கொண்டு கட்டொழுங்கும் நற்பண்பும் பேணல் வேண்டும். நல்வினைகள் நடைபயின்றே நயமாய்ச் சேர நல்லோனாய் நாளும் நீ நகர்தல் வேண்டும். சொல் வழங்கும் போததிலே கனிவு வேண்டும், துணிவிருக்க வேண்டும், அதில் துடிப்பும் வேண்டும். பல்வழிகள் இங்குண்டு பயணம் போக பண்பறிந்தே சான்றோரின் பாதை நாடு. கண்ணெனவே கல்வியினை கருத்தில் கொண்டு கசடறவே கற்றுவரல் வேண்டும் நாளும். எண்ணியதை முடிக்குமொரு குணமிருந்தால் ஏழ்கடலும் தாண்டி நீ செல்லலாம் காண். எண்ணமொன்று செயலொன்றிருத்தல் கூடா என்று நம் முயர்வுக்குத் தடையாய் நிற்கும் உண்மையதை மறவாது போற்றி வந்தால் உலகுன்னை சான்றோனாய் ஏத்திப் போற்றும். மனோன்மணி தேவி அண்ணாமலை. கவித்தூறல் மலேசிய தமிழ்க் கவிதை தொகுப்பு, பக்கம் 361. என மலேசிய கவிஞர் மனோன்மணி தேவி அண்ணாமலை கல்வியின் அவசியத்தை பாடியுள்ளார். இதன்படி படித்து வாழ்வில் முன்னேற்றம் காண வேண்டியது இளையர் கடமையாகும். கவிஞர் மட்டும் ஆசைப்பட்டால் போதுமா? இளையவர் இதனை உணர்ந்து செயற்பட வேண்டும். அவர்கள் தம் எதிர்கால வாழ்க்கையை வளமாக கல்வி உதவும் என கருதி கற்க வேண்டும்.
கவிஞர். மகா கவிஞர் என பாரதியாரை உலகம் போற்றுகிறது. இவர் கவிதைகள் காலத்தால் அழியாது என்றும் நிலைத்திருக்கும் தன்மை கொண்டவை. புகழ்பெற்ற ஆங்கில கவிஞர்களான ஷெல்லி, வால்ட் விட்மன் போல பாரதியாரும் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார் என்பதில் ஐயமில்லை. கருவிலே திருவேற்று மேகம் போல விரைந்து கவிதை பாடுபவர், முயன்று கவி பாடுபவர் என கவிஞர்களை இரு வகையாக பிரிக்கலாம். இதில் முதல் வகையைச் சார்ந்த பாரதியாரோ 39 ஆண்டுகளில் மறைந்தது நமக்கு மாபெரும் இழப்பாகும். அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்திருப்பின் மேலும் எவ்வளவோ இனிய கவிதைகளை பெற்றிருப்போம். எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூறுபவர் தீர்க்கதரிசியாவார். அப்படி பார்த்தால் பாரதியார் தமிழருக்கும் தமிழுக்கும் தீர்க்கதரிசியாக இருந்து உள்ளார். இந்தியா விடுதலை அடைவதற்கு முன் அவர் எழுச்சியுடன் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என பாடி புத்துணர்ச்சியை ஏற்படுத்தினார். மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் முறைப்படி கிடைக்க வேண்டும் என்ற சிந்தையுடையவர். பசியால் வாடும் மக்களை பார்த்து மனம் பதறி மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கமினியுண்டோ என பாடினார். கல்வி கற்க வேண்டியது நமது முக்கிய கடமையாகும். இன்று தொழிற்கல்விக்கு முக்கியத்துவம் ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கல்வி மேலும் வளர்ந்து வருகிறது. மருத்துவம், பொறியியல், கணனி என்று பல துறைகளிலும் நாம் வளர்ந்து வருகிறோம். இந்த கல்வியில் தமிழர்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என பாடினார். இமயம் முதல் ராமேஸ்வரம் வரையுள்ள மக்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளை என்றோ என பாடி இயற்கை செல்வங்களை பங்கிட்டு வாழ வேண்டும் என கூறினார். மொழி மீது பற்றென்று இருந்த தமிழருக்கு மொழிப்பற்று ஏற்பட காரணமாக இருந்தார். புலவர்களிடம் இருந்த தமிழை பாமரனுக்கும் கொண்டு சென்றார். பாரதியார் கடவுள் நம்பிக்கை கொண்டவர் என்பதை அவர் பாடல்கள் உணர்த்துகின்றன. சிவன், விநாயகன், முருகன், சக்தி, வள்ளி, கண்ணம்மா, திருமகள், கலைமகள் என பாடி இறைபற்று வளர வரமாக இருந்துள்ளார். இயேசுபிரான், அல்லாஹ் போன்றோர்களையும் பாடி சமய ஒருமைப்பாட்டுக்கும் வித்திட்டுள்ளார். குடும்பத்தில் உள்ள அனைவரும் கற்றவர்களாக இருப்பின் அக்குடும்பத்தில் உள்ள குழந்தைகளும் கல்வியில் சிறந்தவர்களாக விளங்க முடியும் என்பதை உணர்ந்த பாரதியார் தேச கல்விக்கு குடும்ப கல்வியே வேரென்றார். தேசம் என்பது குடிமக்கள் நிறைந்த தொகுதியாகும். அம்மக்களை சுற்றியே கல்வி எனும் செடி வளர வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் கல்வியே இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இளவயது திருமணம், பெண் விடுதலை, சொத்துரிமை, மறுமணம், உயர்தர கல்வி அளித்தல், அலுவலில் ஈடுபட உரிமை என பெண்களுக்காக குரல் கொடுத்துள்ளார். பெண்கள் தங்கள் மனதிற்கு ஒவ்வாத ஆடவனை மணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தல் கூடாது.
இப்படி வற்புறுத்தி நடத்தி வைக்கப்படும் மணவாழ்வு தானாக பழுக்காமல் தடி கொண்டடித்து பழுக்க வைத்த பழமாய் விளங்குமே தவிர இனித்திட வழியில்லை என்றார். மணம் செய்து கொண்ட பிறகும் கணவனை பிடிக்கவில்லை எனில் விலகும் உரிமையை பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் எனவும் பாடியுள்ளார். ஔவையார் பாடியது ஆத்திசூடி. இதை அறியாதவர்கள் இல்லை. ஆனால் இவர் காலத்தின் சூழலுக்கு ஏற்ப போர் முகத்து நில் என புதிய ஆத்திசூடியை பாடியுள்ளார். பாப்பா பாட்டு, புதுமை பெண் முரசு, பெண்கள் விடுதலை கும்மி, புதிய கோணங்கி என்ற தலைப்புகளில் புதிய சிந்தனைகளை படைத்து மக்களை சிந்திக்க வைத்துள்ளார். தனிப்பாடல்கள், சுயசரிதை, புதிய பாடல்கள், கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, வசன கவிதை என பாடி தமிழர்களை விழிப்பு நிலையில் இயங்க வைத்தார். இத்தகு ஆற்றல் மிக்க பாரதியாரையும் அவரது சிறப்புகளையும் கவிஞர்கள் இங்குள்ள மக்களிடம் எடுத்துரைக்கும் போக்கில் கவிதை பாடியுள்ளனர். எல்லோரும் ஓரினம் எல்லோரும் ஓர் நிறை என்றவர்தான் நந்தமிழர் பண்டை நாளில். கல்லாரும் கற்றவரும் கவைக்குதவா மெல்லியரும் கடவுளின் முன் ஓர் நிறையே யாகிடுவர் என்ற உண்மை வல்லாரும் வாதத்தால் கொல்லாமல் வளர்த்திடவே வகுத்திட்டான் வழி சொன்னான் வரகவிதான் தான் பாட்டில். இல்லாரும் இருப்பவரும் எங்கும் நிறை இறையுருவே என்றபடி புது புரட்சி செய்தவன் யார் பாரதிதான். ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி அடுக்குமோ வையத்தீர் ஆகாத நீதி இது. வீணுக்கு இப்போக்கு விளைந்திடவே நீரூற்றும் வீணரையே வெறறுப்போம் விழலுக்கு நீரூற்றோம். சாணுக்கு முன்னேறி முழத்துக்கு கீழிறங்கி சாடுவதற் பயனில்லை சாதியிலும் ஏதுமில்லை. பூணுக்கு உலக்கையது பொரிந்திடுதல் போல நல்ல பூவையர்க்கு பொதுவுடைமை கேட்டவன் யார் பாரதிதான். நாட்டின் உரிமையெல்லாம் நம்முடையதென்றறிந்தும் நாய்கள் போல் அடிமைகளாய் வாழ்வதையே விரும்பிவிடின் கேட்டின் முழு உருவும் கேட்காமல் வந்தடையும். கீழ்மை நினை வகற்றிடுவீர் வேறுணர்வு வளர்த்திடுவீர். வீட்டின் அழகினுக்கு வேண்டுமொரு மனைவிளக்கு வேண்டிடுவார் வீடழிய விளக்கை பயன்படுத்துவாரோ. நாட்டின் நலம்பேண நல்வழி என்றுண்டு நாமெல்லாம் அரசனென்று நவின்றவன் யார் பாரதிதான். உஷா நாயர், மலேசியா மலர், நவம்பர் 1963 என கவிஞர் உஷா நாயர் பாரதியாரின் சிறப்புகளை பாடியுள்ளார். பாரதியாரை பற்றி அறிந்தவர்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை விட பாரதியாரை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என பாடியிருக்கிறார்கள் என எண்ண தோன்றுகிறது. கடல் கடந்து வாழும் நாட்டில், அதுவும் உற்றாரை பிரிந்து வாழும் நாட்டில் மொழி மீது பற்றுடன் வாழ வேண்டும் என்பதை சொல்ல கவிஞர்கள் இருக்கிறார்கள் எனும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. காதல்.
சமூகத்தில் வாழும் மனிதர்கள் பலதரப்பட்டவர்களாக இருப்பதால் அவர்களின் குணங்களும் பலதரப்பட்டவனாக இருக்கின்றன. இதே நிலை காதலர் உலகத்திலும் காணப்படுவது இயற்கையாகும். காதல் புனிதமான ஒன்றாக எப்போதும் இருக்க வேண்டும். காதலர் ஒருமித்த கருத்துடையவர்களாக இருக்க வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசல் காதலுக்கு அழகன்று. ஓரின மக்கள் வாழும் நாடுகளில் உள்ளதைப் போல காதலர் பிரச்சினை பல்லின மக்கள் வாழும் நாடுகளிலும் இருக்கத்தான் செய்யும். மலேசியாவில் மலாய்க்காரர், சீனர், தமிழர் என மூவின மக்கள் வாழ்கின்றனர். கல்வி கூடங்களில் ஒன்றாக படிக்கின்றனர். பணியிடத்தில் ஒன்றாக பணியாற்றுகின்றனர். இவர்கள் அனைவரும் ஒரே பகுதியில் வாழ்கின்றனர். இந்நிலையில் பிற இன மக்கள் மீது காதல் எழுவது இயற்கை. ஒரே பகுதியில் வாழ்ந்தாலும் தமிழர் மத்தியில் இன்னும் சாதி மத பேதங்கள் முழுமையாக அகன்றுவிட்டன என்று கூற முடியாது. பிற இனத்தில் காதல் செய்யும் தமிழர்களை பெரிதாக ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இதனால் காதல் தோல்வி குறித்த பாக்களையும் கவிஞர்கள் படைத்துள்ளனர். வஞ்சத்தை நெஞ்சத்தில் சுமந்து வார்த்தைகளில் வர்ணத்தை கலந்து போலி அன்பால் என்னை ரணமாக்கியது போதும். இனி வார்த்தையின்றி என்னை வாளால் வெட்டிவிடு. என் ஆத்மா அமைதி பெறும். கடந்த நினைவுகள் என்னுள் கனமாக, நிகழ்கால நினைவுகளோ நெஞ்சத்தை கசக்கி பிழிய, எதிர்காலமோ அவநம்பிக்கை விதைகளாய் என்னுள் முளைக்க, வேண்டாம் அதை வார்த்தையின்றி என்னை வாளால் வெட்டிவிடு. என் ஆத்மா அமைதி பெறும். க. ஜெயா, கூவத்துடிக்கும் குயில்கள், பக்கம் 19 தொடக்கம் 20 என கவிஞர் ஜெயா காதலர் உள்ளத்தை பாடியுள்ளார். பார்க்கும் போது ஒன்றும் பார்க்காத போது ஒன்றும் பேசும் நிலை காதலரிடம் இருந்தால் அதை காதல் என சொல்ல முடியாது. அவர்கள் மனமொத்தவர்களாக இருக்க வேண்டும். இல்லையேல் காலை முதல் மாலை வரை துன்பத்தை தவிர இன்பம் இருக்காது. எனவே இதிலிருந்து மீள என்ன செய்யலாம் என வருந்தும் விதத்தில் இக்கவிதை அமைந்துள்ளது. இன்றைய இளைஞர்கள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கின்றனர். கால மாற்றமும் தகவல் தொழில்நுட்பமும் இதற்கு காரணங்களாக இருந்தாலும் இவர்கள் மற்றவர்களைப் போல வாழ வேண்டும், இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக வாழ்கின்றனர். பொதுவாக இவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக நினைத்து எச்செயலையும் செய்ய நினைக்கின்றனர். இவர்கள் தாம் செய்வதே நினைப்பதே சரியென்றும் பிறர் செய்வது நினைப்பது தவறென்றும் வாதாடுகின்றனர். தாங்கள் செய்ய நினைக்கும் காரியங்களை செய்ய இயலாத போது வாட்டம் அடைகின்றனர். இவர்கள் காதலிப்பதாக சொல்லி ஏமாற்றும் கயவர்களாக வாழ்பவர்களை கவிஞர்கள் பாடியுள்ளனர்.
காளையரே, நீங்கள் என்ன வாசுகி அம்மையாருக்கு வந்தமைந்த திருவள்ளுவரோ அல்லது சீதைக்கு மாலையிட்ட ராமன் என்னும் நினைப்போ? மயக்கும் பேச்சால் எங்களை மயங்கச் செய்பவர்களே, பழியும் பாவமும் உங்களுக்கு பஞ்சாமிர்தம். நாங்கள் கண்களில் பட்ட வெள்ளைகளை தூய்மையென எண்ணி மதிப்பவர்கள். எங்கள் இதய பூக்களை கசக்கி எறியாமல் மனம் கமழ மலர விடுங்கள். கி. சரஸ்வதி, புதிய சாசனம், பக்கம் 74. என ஆண்களால் ஏமாற்றப்படும் அபலைகள் வருத்தப்படும் விதத்தை கவிஞர் பாடியுள்ளார். இத்தகைய மனிதர் இல்லாவிடில் இப்படி பாட வேண்டிய அவசியம் இல்லையே. நாம் வாழும் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். நாம் தான் அவர்களை அடையாளம் கண்டு விலகிச் செல்ல வேண்டும். கடல் கடந்த தமிழர் வாழ்க்கை அன்று முதல் இன்று வரை மாற்றம் ஏதுமின்றி இருப்பது போல தோன்றுகிறது. கடந்த காலங்களில் தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் அதிகமில்லை, இன்று அதிகம் இருக்கிறது. இருந்தாலும் பிரிவும் இருக்கத்தான் செய்கிறது. பொருள் தேடி வந்தவன் பொருளீட்டும் நோக்கத்தில் இருக்கிறானே தவிர தன் மனைவியை பிரிந்து வந்துள்ளோம், அவள் யாருமின்றி தனிமையில் வாட்டமடைவாள் என்ற சிந்தனை இருந்தாலும் உடனே செல்ல முடியாத நிலைமை அன்று இருந்திருக்கிறது. அதனால் தாயகம் செல்லாமல் காலம் கடத்தி கொண்டிருந்த கணவனுக்கு மனைவியின் ஏக்கங்களை சொல்லும் வண்ணம் கவிஞர்கள் கவிதை பாடியுள்ளனர். போய் வருவேன் என்று சொல்லி போனதிங்கள் போன மச்சான், தேய் நிலவாய் நான் உருகி தினந்தினமும் எலும்பானேன். நின்று நின்று நிலைகுலைந்தேன், நிம்மதியை நான் இழந்தேன், அன்றாடம் உம் நினைப்பு அலைக்கழிக்க துரும்பானேன். நல்ல மலர் தொடுத்தேன் நான் நறுமணம் வீசவில்லை, உள்ளமதில் உம்மையன்றி ஒருவரும் தெரியவில்லை. நம்பி இங்கு இருக்கின்றேன் நாளந்தான் செல்கிறது, தெம்பின்றி தேம்புகிறேன் தேற்றுதற்கு யாருமில்லை. பஞ்சனையும் காத்திருக்க பாவையுடல் வாடுதையா, எஞ்சிய நன்னாளெல்லாம் ஏக்கத்தால் தேயுதையா. கன்னத்தில் இட்ட முத்தம் காற்றினிலே காயுதையா, எண்ணத்தை எழுதிவிட்டேன் என்னை தேடி வாருமையா. அமிர்தம் சோமசன்மா, தமிழ்நேசன், 1965 என பிரிவின் சோகத்தை கவிதையாக பாடியுள்ளார். இனியும் காலம் கடத்தாமல் வரும்படி பாடியுள்ள விதம் நன்றாக உள்ளது. குழந்தை. பொம்மைகளுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு அலாதியானது. நாம் எல்லோருமே பொம்மைகளோடு விளையாடியவர்கள். எனினும் அந்த உறவை நாம் முற்றிலும் மறந்து இருப்போம். ஆனால் குழந்தைகள் அவ்வுலகத்தை விட்டு வராமல் அதிலே உழன்று கொண்டிருப்பார்கள். வானவில் என்னும் கவிதை குழந்தைகளின் கேள்விக்கு பதில் சொல்லி சமாளிக்கும் திறனை காட்டும் கவிதையாகும். குழந்தைகள் கேள்விகளால் பெரியவர்களை திறனடித்ததாலும் அதை கவிதையாக்கும் வித்தை தெரிந்தவர் என்பதை இக்கவிதை காட்டுகிறது. இக்கவிதை உரையாடல் பாணியில் அமைந்து குழந்தைகளின் அகத்தை காட்டுகிறது.
மழை எங்கிருந்து வருகிறது என்ற நச்சரிப்பில் என் காலை தூக்கம் கலைந்து போனது. கண்களை அகல விரித்தபடி வெளியே மழை பெய்வதாக சொன்னவள் விளையாட போக முடியாத சோகத்தை மறைத்தபடி மழை வேடிக்கையில் திளைத்திருந்தாள். முகம் கழுவி வந்த என்னை முன்கேட்ட கேள்வி துரத்தியது. மழை வானத்திலிருந்து வருகிறது என்றேன். அது எப்படி வானத்திற்கு போகிறது என்றாள். வெயிலில் சூடாகி நீர் ஆவியாகி மேலே போய் மேகமாகி பாரம் தாங்காமல் மேகம் மீண்டும் மழையாகிறது என்றேன். ஏன் மழை நீரில் வானவில் கரைந்து வருவதில்லை என்றபடி எழுந்து போகிறாள். அவளின் கால் சுவடெங்கும் கரைந்து கரைந்து பதிகிறது வானவில் வண்ணங்கள் வீட்டின் தரையெங்கும். பூங்குழலி வீரன் பொம்மைகள் கூட பேசிக்கொண்டிருக்கலாம். பக்கம் 15 என்ற கவிதையில் உரையாடல் பாணி இயல்பாக அமைந்துள்ளது. கவிதையை வாசிக்கும் அனைவரும் எளிதாக புரிந்து கொள்வதுடன் கவிஞரின் இந்த உத்தியை பாராட்டாமல் இருக்க முடியாது. தொடரும். நன்றி.